ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவிகள் சட்டசபை நிகழ்ச்சிகளை காண வந்தபோது எடுத்த படம். சென்னை கனிம வளங்கள் அதிகமாக வெட்டி எடுக்கப்படுவதாக அதிமுக குற்றச்சாட்டு. புகார் வந்தால் நடவடிக்கை, அமைச்சர் துரைமுருகன் உறுதி. சென்னை எடப்பாடி பழனிசாமி நதி நீர் பிரச்சினை குறித்து அண்டை மாநில முதல் மந்திரிகளுடன் ஏன் பேசவில்லை? அமைச்சர் துரைமுருகனுடன் எடப்பாடி பழனிசாமி விவாதம். நமது மக்கள் வேண்டவே வேண்டாம் என்கிறார்கள். கழிவு நீரை சுத்திகரித்து சிங்கப்பூர் மக்கள் குடிக்கிறார்கள், அமைச்சர் நேரு பேச்சு. எங்கள் தொகுதி மக்களுக்கு விவசாயம் தொழில் அல்ல, வாழ்க்கை, அதிமுக எம்எல்ஏ பேச்சு. திடீர் உடல் நல குறைவு, சட்டசபையில் உட்கார்ந்து பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன். சென்னை திருப்பரங்குன்றத்தில் ரூபாய் 32 கோடி செலவில் ரோப் கார், அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 15,886 பேருக்கு இதய நோய் சிகிச்சை, அமைச்சர் ம. சுப்பிரமணியன். சென்னை சட்டசபைக்கு கையில் கட்டுடன் வந்த செல்வ பெருந்தகை. செல்லூர் ராஜு கேட்டால் எல்லாம் கிடைக்கும், சபாநாயகர் பேச்சால் சிரிப்பு அலை. போரூர் பாலமுருகன் கோவிலுக்கு குடமுழுக்கு, அமைச்சர் சேகர் பாபு தகவல்.